Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை 52 திருமழபாடி. இந்த ஸ்தலம் திருநெய்தானத்துக்கு வடமேற்கே கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் இடையே கொள்ளிட நதி, திருச்சி, தஞ்சை போன்ற நகரங்களிலிருந்து இதுக்கு பஸ் போக்குவரத்து இருக்கு. திருச்சிற்றம்பலம். அங்கை யார் அழன் அழகா கார் சடை கங்கையான் கடவுளிடம் மேவிய மங்கை யானுரையும் மழப்பாடியை தங்கையாற்றொழு வார் தக வாளரே. கையில் தீயையும் சடையில் கங்கையும் இடபாகத்தில் உமையும் கொண்ட சிவபெருமான் உறையும் திருமழப்பாடியை வணங்கியவர்கள் பெருமை அடைவார்கள். விதியுமா விளை மாவொளி யார்ந்ததோர் கதியும் மாங்கசி வாம் வசி ஆற்றமாம் மதியுமா வலி யா மழபாடியுள் நதியம் தோய் சடை நாதன் நற்பாதமே. முக்தி தரும் நற்பாதம் கொண்ட அவனை வணங்க விதியை வென்று நற்கதியாகிய வீடு பேறை அடையலாம். மனம் கசிந்து வணங்கினால் நாணம் தரும் அந்த பெருமான் திருவடியை திருமழபாடியில் பற்றி வாழ்வீராக. முழவினான் மூது காடுரை பேய்கணம் குழுவினான் குலவுங்கை கையிலேந்திய மழுவினானுரை யும் மழப்பாடியை தொழுமின் துயரானவை தீரவே. முழவின் இசையும் இடுகாட்டில் பேய்களுடன் நடனமும் கையில் மழுப்படையும் கொண்ட சிவன் வீற்றிருக்கும் திருமழப்பாடியை தொழுதால் அனைத்து நன்மையும் கிட்டும். கலையினான் மறையான் கதியாகிய மலையினான் மறுவார் புறமூன்றெய்த சிலையினார் சேர் திருமழப்பாடியை தலையினால் வணங்க கத்தவமாகுமே. கலைகளானவன் மறைகளானவன் கைலையை உடையவன் முப்புறம் எரித்தவன் திருவருள் புரியும் திருமழப்பாடியை வணங்கினால் தவப்பயன் கிட்டும். நல்வினை பயனானான் மறையின் பொருள் கல்வியா கருத்தனு ருத்ரன் செல்வன் மேய திருமழப்பாடியை புல்கி ஏத்து மது புகழாகுமே. நல்வினையானவன் மறைகளின் பொருளாகி கல்வியின் கருத்தாகி ருத்ரனாகி திகழ்பவன். அந்த செல்வன் உறையும் திருமழப்பாடியை வணங்கினால் செயலில் வெற்றியும் புகழும் கிட்டும்.
நீடுறார் குக்குயிராய் நின்றான். ஆடினானெறி கானிடை மாநடம் பாடினார் இசை மாமழப்பாடியை நாடினாருக்கு இல்லை நல் குறவானவே. இந்த உலகிற்கு உயிராக இருப்பவன் இடுகாட்டில் நடமிடுபவன். இசைப்பாடல் விளங்கும் திருமழப்பாடியில் வீற்றிருக்கும் அவனை வணங்கியவர்களுக்கு வறுமையே இல்லை. மின்னினான் ஆரிடை யாழொரு பாகமாய் மன்னினான் உறை மாமழப்பாடியை பண்ணினார் இசையால் வழிபாடு செய்துன்னிமார் வினையாயின ஓயுமே. நுண்ணிய இடையுடைய உமைக்கு நாயகன் திருமழைப்பாடியில் அமர்ந்துள்ளான். அவனை நல்லிசை பாடல்களால் பாடும் அடியர்களை வினையும் துன்பமும் சூழ்வதில்லை. தென்னிலால் இலங்கையார் மன்னன் செழுவரை தன்னிலாங் தவத்தருள் செய்தவன் மண்ணிலாங்கி மாமழப்பாடியை உன்னிலாங்கு ஒரு பிணி இல்லையே. இலங்கை மன்னன் ராவணனை அடக்கி அருள் செய்தவன் சிவன். அவனை திருமழப்பாடியில் போற்றி வணங்கியவர்களுக்கு உடல் நோய்கள் நீங்கும். திருவினையாகம் அஞ்செழுத்தாமரை மறைவினர் நான் தொழுதழன் மான்மமர் உருவினார் நுரையும் மழப்பாடியை பரவினார் வினை பற்றறுப்பார்களே. திருமாலும் நான்முகனும் போற்றி வணங்கிய பெரு தீ வடிவம் கொண்டவனை திருமழப்பாடியில் போற்றி வணங்கினால் வினைகள் தீரும். நலியும் நன்றியான் சாம் சமயர் சாக்கியர் வலிய சொல்லினும் மாமழப்பாடியுள் ஒளி செய்வார் கழலான் திறமுள்கவே. மெலியுடைய நம்முடன் மேல் வினையானவே. சமணரும் சாக்கியரும் கூறும் தீய சொற்களை பொருட்டாக மதிக்காது திருமழப்பாடியில் உறையும் சிவனாரின் செயலை போற்றுக, வினைகள் ஒழியும். மந்தமுந்து பொழின் மழப்பாடியுள் எந்தை சந்த மினது கந்தேத்துவான் கந்தமார் கடற்காழியுன் ஞான சம்பந்தன் மாலை வல்லவார்க்கில்லையே பாவமே. தென்றல் வீசும் திருமழப்பாடியில் உள்ள தந்தையான இறைவனை போற்றி ஞான சம்பந்தன் உரைத்த தமிழ் மாலையை படிப்பவர்களுக்கு பாவம் வராது, நல்வாழ்வு அமையும். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.